உங்க கையில கொடுக்கறது வெறும் பிட் நோட்டீஸ் மட்டும் இல்ல, நம்ம தலைமுறையோட எதிர்காலம். எல்லாரையும் பொறுத்த வரைக்கும் ஆல்கஹால்ன்றது சந்தோஷத்துலயும் சோகத்திலயும் நம்ம குடிச்சு போதை ஏத்திக்கிற ஒரு சாதாரண விஷயமா தான் பாக்குறோம். ஆனா கொலகாரனுக்கெல்லாம் கொலகாரன், அரக்கனுக்கெல்லாம் அரக்கன் இந்த ஆல்கஹால். இந்த மதுவால நம்ம நாட்டுல ஒரு மணி நேரத்துக்கு ஒருத்தர் செத்துக்கிட்டே இருக்கான். சராசரி வருஷத்துக்கு 2,60,000 பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல சார், 2,60,000 பேர் செத்துக்கிட்டே இருக்கான். 20 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம நாட்டுல ஃபர்டிலிட்டி சென்டருடைய எண்ணிக்கையை ஈஸியா விரல் விட்டு எண்ணிடலாம். அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு கருவை உருவாக்கும் மையம். ஆனா இன்னைக்கு நம்ம நாட்டுல ஆயிரக்கணக்கான ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் உருவாயிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளுக்கு நாள் நம்ம நாட்டுல ஆண்மை இல்லாதவங்க அதிகமாயிட்டே இருக்காங்கன்னு அர்த்தம். இன்னைக்கு தண்ணிக்காக வெளி மாநிலங்கள்ல கையேந்திக்கிட்டு இருக்கிற நாம நாளைக்கு ஆம்பளைங்களுக்காக கையேந்த வேண்டிய நாள் ரொம்ப தூரத்துல இல்ல. எண்ணி 20 வருஷத்துல இது சாதாரணமா நடந்துரும். காரணம், அப்பெல்லாம் ஊர்ல இருந்து 10 கிலோமீட்டருக்கு வெளியே ஒரு சாராய கடை இருந்துச்சு. இன்னைக்கு கிலோமீட்டருக்கு 10 சாராய கடை. அதுவும் நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம வீட்டு